ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். உள்ளங்கையை பார்த்து இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நம்ம கூறிட்டு தூங்கணும் அப்படின்னா நம்ம அந்த ஒரு வாழ்நாளில் நம்ம செஞ்ச அனைத்து விதமான தவறுகள் வந்து முக்கியமாக தீருமா. அதுக்கப்புறமா நம்மளோட வாழ்க்கையில நம்ம செய்த தவறுகளாகட்டும் பாவங்களாகட்டும், நம்ம இன்னைக்கு கூட இப்போ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க முன்னாடி நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் ஏகப்பட்ட தவறுகள் வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் ஒரு பக்கம் கூறலாம், நான் தவறுகளே பண்ணலப்பா, இன்னைக்கு எனக்கு தெரியும்பா, நீ எனக்கு சொல்லாதப்பா அப்படிங்கிற மாதிரி கூறுபவர்கள் இந்த உலகத்தில் அதிக நபர்கள் இருக்காங்க. நமக்கு தெரியாமல் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் பொழுது கூட நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களாக இருக்கட்டும், வாயில்லாத ஜீவன்களாக இருக்கட்டும், அனைவருமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன செயல்களினால் கஷ்டப்படுகிறார்கள். அந்த கஷ்டத்தினால் அந்த கர்மாக்கள் வந்து நம்மை வந்து அடையும். அப்படி அந்த அடையக்கூடிய கர்மாக்களால் நமக்கு அதிக அளவில் பாவங்களும், நம்ம செஞ்ச அந்த தவறுகளால மிகப்பெரிய அளவில் பாவங்களும் கெட்டதுகளும் பிரச்சனைகளும் அது வந்து கர்மாவாக வந்து மாறி நிற்கும். அப்படி இந்த கர்மாக்கள் கழிவதற்கும் நீங்கள் உங்களோட உள்ளங்கையை பார்த்து இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறிட்டு தூங்கணுமா. இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறினதுக்கப்புறம் நீங்கள் தூங்க மட்டும்தான் பண்ணணுமா. அதை மொபைல் போனை எடுத்து நோண்டுறது, வெளியே எந்திரிச்சு போகிறது போன்ற செயல்களை நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் கூறினதுக்கான எந்த ஒரு அர்த்தமுமே இல்லாமல் போய்விடுமா. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறினதுக்கு அப்புறமா நீங்கள் தூங்க மட்டும்தான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை பண்ணிருங்க. முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை சிறு குழந்தைகளாக இருந்தார்கள் என்றால் அவர்களை இரவு நேரத்தில் சீக்கிரமாக தூங்க வச்சிருங்க. சுக்கிர ஓரை நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய இரவு 8 to 9 மணிக்குள் இந்த ஒரு மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் கூறிவிட்டு தூங்கினார்கள் என்றால் அதனுடைய பலனானது அதிக அளவில் கிடைக்குமா. எனவே நீங்களும் உங்களோட வீட்டில் நீங்கள் செய்ய முடியலனாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை இரவு 8 to 9 மணிக்குள் இந்த ஒரு செயலை செய்ய சொல்லுங்க. இதனால மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகள் வந்து நடக்கும். இதனால உங்க வீட்டில் இருக்கிறவங்க அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகுமாம். நாளைய விடியலானது உங்களுக்கான விடியலாக மாறவும் இதனால அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். காஞ்சி மகானை சந்திக்க சென்ற பக்தரிடம் அவர் கூறிய ஒரு எளிய பரிகாரம் தான் இது. நம்ம இந்த மந்திரத்தை கூறுறதுனால அதிக வழிபாடு செய்த பலனானது நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கூறியிருக்கிறார். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் நிரஞ்சனாய வித்மகி நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினசரி இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்களோட உள்ளங்கையை பார்த்து நீங்கள் கூறி பாருங்க. இதனால மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய விதமான பரிகாரம். இது யார் வேண்டுமானாலும் செய்யுங்கள். இதுக்கு குளிக்கணும், விரதம் இருக்கணும் எந்த ஒரு அவசியமே கிடையாது. கடவுள் நம்பிக்கையுடன் பண்ணுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய விதமான பரிகாரம் தான். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள்.